அது ஒரு வெப்பம் மிக்க கோடைக்காலம். ஒரு பெரிய சதைக்காட்டின் நடுவே ஒரு சிறிய நீர்நிலை இருந்தது. அதை சுற்றி வளர்ந்திருந்த அடர்ந்த மரங்களில் ஒரு பழமையான மரத்தின் பொந்தில் ஒரு கொடூரமான ஆந்தை வசித்து வந்தது. பகலெல்லாம் அது பொந்தினுள் ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கியிருக்கும். இரவு வந்தால் மட்டுமே அது வெளியே வந்து இரையை தேடும். காட்டுவாசிகள் அனைவரும் அதைப் பற்றி அறிந்திருந்தனர். அதன் பெயர் கேட்டால் நடுங்கினர். அந்த நீர்நிலையில் ஒரு பெரிய பச்சை நிற தவளை வாழ்ந்து வந்தது. கோடை மழை முடிந்த பின்னர் அது தனது கரகரப்பான குரலில் பாட்டு பாடிக்கொண்டே இரவும் பகலும் இருந்தது. ஒரு நாள் மதிய நேரம், கடும் வெயில். ஆந்தை அதன் மரப்பொந்தில் நன்கு தூங்கிக் கொண்டிருந்தது.
அந்த ஒலி ஆந்தையின் காதுகளில் வெடிச்சத்தம் போல் ஒலித்தது.
மோனிகா, பேபிமா, மோனிகா,
அதன் தூக்கம் கலைந்தது. எரிச்சலும் கோபமும் மூளையில் பொங்க ஆந்தை பொந்திலிருந்து கீழே உள்ள நீர் நிலையை நோக்கி பறந்தது.
ஏய் பச்சை புழுதி, அந்த அருவருப்பான சத்தத்தை நிறுத்து.
மோனிகா!
என்னை தூங்க விட மாட்டாயா?
தவளை தன் குரலில் பெருமை கொண்டது. அது ஆந்தையின் எச்சரிக்கையை புறக்கணித்தது. மாறாக ஒரு பெரிய தாமரை இலையின் மேல் ஏறி நின்று இன்னும் உரத்த குரலில் கூவியது.
<laughs> ஓ குருட்டு பாந்தையே, பகலில் தூங்கும் நீ யார் என் இசையை குறை கூற? நீ வாழ்வது இருளில், நான் வாழ்வது சூரிய ஒளியில் மற்றும் தெளிவான நீரில். உனக்கு எப்படி இசையின் சுவை தெரியும்?
என்று கேலியாக பதிலடி கொடுத்தது. தவளையின் வார்த்தைகள் ஆந்தையின் கோபத்தை மூட்டின. அத்துடன் அந்த கோடை காலத்தில் அந்த குண்டான தவளை இரையாக கிடைத்தால் நிறைய சத்து கிடைக்கும் என்ற எண்ணமும் தோன்றியது. ஆனால் தவளை நீரில் இருந்தால் அதை பிடிப்பது சிரமம். அதனால் பலத்தால் அல்ல, தந்திரத்தால்தான் அதை அடக்க வேண்டும் என்று முடிவு செய்தது ஆந்தை. அது தன் குரலில் இனிமையை கலந்து தவளையை நோக்கிப் பேசியது.
ஓ நீரின் கலைஞரே, சற்று பொறு. உன் குரலால் என் தூக்கம் கலைந்தது உண்மைதான். ஆனால் அந்த குரலின் சக்தியை உணர்ந்த பிறகு என் தூக்கம் பறிபோனது பரவாயில்லை.
என்ன சொல்கிறாய்?
உன் குரல் இந்த காட்டின் இதயத்தின் துடிப்பு போல் இருக்கிறது. ஆனால் ஒரு சிறிய விஷயம், அதை இன்னும் ஆழமாகவும் இன்னும் கம்பீரமாகவும் மாற்ற ஒரு வழி என்னிடம் இருக்கிறது.
எப்படி?
என்னிடம் ஒரு அரிய குரல் அமிர்தம் உள்ளது. இந்த நீர்நிலையின் கரையில் என் மரத்தின் அடியில் இரண்டு துளி தெளித்தால் உன் குரல் இன்னும் பெரியதாகவும் இந்த காட்டின் எல்லா மூலையிலும் கேட்கக்கூடியதாகவும் மாறும். நீ இந்த காட்டின் முக்கியமான குரலாக விளங்குவாய். வா, இங்கே நான் உனக்கு அதை கொடுக்கிறேன்.
நயவஞ்சகமான புகழ்ச்சியில் மயங்கிய தவளை தந்தன் குரலை இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாற்றும் எண்ணத்தில் ஆவலாகியது. அது தன் இயற்கையான எச்சரிக்கையை மறந்தது. நீரிலிருந்து கரைக்கு நீந்தியது. மெதுவாக தத்தித் தத்தி மரத்தின் அடிவாரத்தை நோக்கி நகர்ந்தது.
நான் வந்து விட்டேன். அந்த அமிர்தத்தை தாருங்கள்.
தவளை மரத்தடியை அடைந்த அதே கணம் ஆந்தையின் இனிய பேச்சு நின்றது. அது கூரிய நகங்களுடன் கீழே பாய்ந்தது. ஒரு வினாடியில் தவளை ஆந்தையின் உகிர்களில் சிக்கியது. அதன் கரகரப்பான குரல் என்றென்றும் நிற்கப்பட்டது.
பொய்யான புகழ்ச்சியின் இனிப்பு வார்த்தைகளுக்கு மயங்கி உங்கள் பாதுகாப்பான இடத்தை விட்டு வெளியேற வேண்டாம். ஒருவர் உங்களை புகழும்போது அதன் பின்னால் அந்த நபரின் உண்மையான நோக்கம் என்ன என்பதை சிந்திக்க வேண்டும்.